வெளிநாடு சென்று கல்வி பயில விரும்பும் மாணவர்களின் பல்கலைக்கழக விருப்பங்கள், சேர்க்கை செயல்முறை, உதவித்தொகை வாய்ப்புகள், விசா தேவைகள் மற்றும் வெளிநாட்டில் படிப்பதற்கான பிற அத்தியாவசிய அம்சங்கள் என அனைத்து விதமான ஆலோசனைகளை வழங்கும் மென்காம் ஓவர்சீஸ் எஜுகேஷன் கோவையில் தனது சேவையை துவங்கியது. தற்போது வெளிநாடுகளில் சென்று கல்வி பயில்வதில் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் இருந்து வெளிநாடுகள் சென்று கல்வி பயில அதிக மாணவர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் இது போன்று செல்லும் மாணவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கும் விதமாக மென்காம் ஓவர்சீஸ் எஜுகேஷன் மற்றும் கே ஃபைவ் கன்சல்டிங் உடன் இணைந்து புதிய ஆலோசனை மையத்தை கோவையில் துவக்கியுள்ளனர். கோவை ஆர் எஸ் புரம் மேற்கு பொன்னுரங்கன் சாலையில் துவங்கியுள்ள இம்மையத்தின் திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கேஜிஐஎஸ்எல் கல்வி குழுமங்களின் கல்வியியல் இயக்குனர் முனைவர் சங்கர் கலந்து கொண்டு புதிய ஆலோசனை மையத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து புதிய ஆலோசனை மையம் வழங்க உள்ள சேவைகள் குறித்து கே ஃபைவ் நிறுவனங்களின் தலைவர் பாலகுமார் மற்றும் மென்காம்ப் நிறுவனத்தின் இந்திய டைரக்டர் மார்க்கெட்டிங் ரோஹித் சதீஷ் ஆகியோர் பேசினர். வெளிநாட்டில் படிக்க திட்டமிடும் மாணவர்களுக்கு ஏராளமான பல்கலைக்கழகங்கள் மற்றும் பாடத் தேர்வுகள் உள்ளன. மேலும் விசா நடைமுறைகள், பாதுகாப்பான தங்குமிடம், உணவு உள்ளிட்ட அனைத்து விதமான தேவைகளுக்கும் இந்த மையம் ஆலோசனைகள் வழங்குவதோடு மாணவர்களின் துறை சார்ந்த பல்கலைக்கழக விருப்பங்கள், சேர்க்கை செயல்முறை, உதவித்தொகை வாய்ப்புகள், விசா தேவைகள் மற்றும் வெளிநாட்டில் படிப்பதற்கான பிற அத்தியாவசிய அம்சங்கள் பற்றி விரிவான தகவல்களை இந்த மையம் வழங்கும் என தெரிவித்தனர். தற்போது நமக்கு மிக அருகில் உள்ள துபாய் நாட்டிலும் வெளிநாட்டு பல்கலைக்கழக மேற்படிப்பு வாய்ப்புகள் இருப்பதாகவும் இது அனைத்து வகையிலும் உதவியாக இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
மேன்காம் ஓவர்சீஸ் எஜுகேஷன் கன்சல்டன்சி இங்கே ஆர்எஸ்புரம் கோயம்புத்தூர்ல ஆஃபீஸ் இனாகரேட் பண்ணியிருக்காங்க. இதில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இது வந்து இந்த ஏரியா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, இந்த என்டையர் ரீஜன்ல தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெனிஃபிட் ஆகும். Those aspiring for higher education, இப்போ எல்லாமே குளோபலைசேஷன் சொல்லி we should get that exposure and ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த எக்ஸ்போஷர் வரணும். டைவர்ஸ் ஃபீல்டில், not only இந்த computer science, health care, accounting, banking, எது எடுத்தாலும் வந்து, so there so many opportunities இருக்குங்க. இதெல்லாம் எடுத்து சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு கேரியர் கைடன்ஸ் கொடுத்து அஹ், ஒரு ப்ராப்பர் ப்ரொசீஜர், ஸோ that அவங்க வந்து ஒரு ப்ராப்பர் பாத்தில் போய் அங்கே லேண்ட் ஆகிற வரைக்கும், ஒரு புது கண்ட்ரியில் போய் லேண்ட் ஆகிற வரைக்கும் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் அவங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ். அதை நாங்கள் பார்த்துருக்கோம். ஆஸ் அன் எஜுகேஷனிஸ்ட், ஒரு அகடமிஷனாக நாங்கள் பார்த்துருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பேரண்ட்ஸ்க்கும் நிறைய அதில் வந்து இனிஷியல் கன்சர்ன்ஸ் நிறைய இருக்கும். அதெல்லாம் அட்ரஸ் பண்றதுக்கு இவங்களோட தேர்ட்டி இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அது வந்து ரொம்ப ஹேண்டியா இருக்கும். ஸோ நான் இதை வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக நினைக்கிறேன். இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இது டு ப்ரொமோட் ஒரு human resource of this region, இங்க இந்த ஆஃபீஸ் செட்டப் பண்றது ஒரு ஸ்மால் ஸ்டெப்.